உச்சநீதிமன்ற உத்தரவை அடுத்து தேர்வு மையங்கள் வாரியாக நீட் தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. இளநிலை மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் கடந்த மே 5ஆம் தேதி நடைபெற்றது. 571 நகரங்களில் அமைக்கப்பட்டிருந்த 4750 மையங்களிலும் வெளிநாடுகளில் 14 நகரங்களில் அமைக்கப்பட்டிருந்த மையங்களிலும் தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வை 23,33,000 மாணவ மாணவிகள் எழுதினர். இந்நிலையில் நீட் தேர்வின் போது வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட பல்வேறு முறைகேடு நடைபெற்றதாக புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கை விசாரிக்கும் உச்சநீதிமன்றம் நீட் முறைகேட்டால் எத்தனை மாணவர்கள் பயனடைந்துள்ளனர் என்பதை கண்டறிய தேர்வு மையம் வாரியாக முடிவுகளை வெளியிட உத்தரவு பிறப்பித்தது. இதையடுத்து நகரங்கள், தேர்வு மையங்கள் வாரியாக ஒவ்வொரு மாணவர் பெற்ற மதிப்பெண்ணும் தேசிய தேர்வு முகமை இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு மையத்தில் முறைகேடு நடந்துள்ளதா என்பதை கண்டறிய முடியும் என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.